ராவணன் செத்துட்டான். அவன் நாசமா போனதுக்கு காரணம் யாருன்னு அவன் நாசமா போனதுக்கு காரணம் யாருன்னு மூணு அணி. அது சூசைடா, ஆக்சிடென்டா, இல்ல மர்டரா? அதாவது தன்னை வியந்தமைன்றது சூசைடு, தன் பிழை உணராமைன்றது ஆக்சிடென்ட், துணை நின்றார் துறந்தமை தான் மர்டர். ராவணனுக்கு அதான் நடந்தது. இல்ல ராவணனை நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க சார்? மத்தவங்க எல்லாருக்கும் ஒரு தலை, இன்க்ளூடிங் ராமன். நம்மளுக்கு பத்து தலை, இருபது கரம், வாங்கின வரம், போர்த்திரம்.
நீங்க நீங்க அடிக்கடி நீங்க அடிக்கடி தலை தலை என்று ஏன் சொல்கிறீர்கள் என்று புரிகிறது.
நடுவர் அவர்களே, வால்மீகியே வால்மீகி ராமாயணத்துல ராவணனோட கொடியில மனித தலை. உண்மையிலேயே தலைன்னா அது ராவணன் தான். அந்த தன்னை வியந்ததுல தப்பு இல்லைங்க. அவன் வாங்கிய வரம் அந்த மாதிரி. அதெல்லாம் ஒரு சும்மா பேசக்கூடாது. சிவனிடமும் பிரம்மாவிடமும் எல்லார்கிட்டயும் வரம் வாங்கியிருக்கான். நாமங்க ஒண்ணுமே இல்லை. நம்ம நம்மளை வியக்கலையா சார்? நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? ஆனா கட்சி வரையும் சொல்ல மாட்டான். நம்மளே விசாரிச்சு தெரிஞ்சா அவன் கேவலமானவன் அப்புறம் தான் தெரியும். சில பேர் இருக்கான் சார், எனக்கே சொல்றான் சார், எனக்கே சொல்றான் அப்படின்னா இவருக்கு எல்லாம் தெரியுமா? இல்ல எனக்கே சொல்றான் சார். சார் ஒருத்தர் என்கிட்ட சொன்னான் சார், என் ஆபீஸ்ல எவனாவது தண்ணி குடிக்கணும்னா கூட என்ன கேட்டு தான் குடிப்பானுங்க. நான் பயந்துட்டேன், பெரிய ஆபீசர் போல இருக்குன்னு. நீங்க யார் சார்னு? பியூனு. என்னடா நான் யாராவது தண்ணி வேணும்னா என்ன கேட்பாங்க, நான் கொடுத்தா குடிப்பாங்க. மன்னர்களுக்கு தன்னை வியப்பது குவாலிபிகேஷன் இல்ல. சங்ககால அரசர் சொல்றான் சார், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா புலவர் என்னை பாடாது ஒழிகன்றான். அப்படின்னா மற்றவர்கள் தன்னை வியப்பதும் ஆட்சியாளர்கள் அப்படித்தானே சார் இருப்பாங்க, எங்களை விட பெஸ்ட் யாருன்னா இல்ல, அது தப்பு இல்லை, அது குவாலிபிகேஷன். அடுத்து இவங்க தன்பிழை உணராமை. அவன் ஆயிரம் மறை கட்டவங்க, அடுத்தவன் ஒய்ஃபை தூக்குறது தப்புன்னு தெரியாதா? தெரியும். நம்ம லெவலுக்கு இதெல்லாம் சின்ன விஷயம்ன்றான். ஏன்னா எதிர்க்க யாருமே இல்லை சார். நம்ம அரசியல்ல சொல்லுவாங்களே, என் கண்ணெதிரில எதிரிகள் இல்லை, அது மாதிரிதான் எதிர்க்க யாருமே இல்லை. என்ன ஆயிட போகுது சார்? தவறு பண்ணுகிற போது ஒவ்வொரு மனிதனுடைய மனசாட்சி முதல்ல சொல்லும் இது தவறுன்னு. மத்தவன் சொல்றது இருக்கட்டும், மனசாட்சி சொல்லும். அது தலையில ஒரு குட்டு கூட்டிட்டு தானே நம்ம தப்பு பண்றோம் இல்ல சார்? குடிக்கிறது தப்புன்னு குடிக்கிறவனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். தம்பி குடிக்கிறியேன்னா விடு சார், அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பிட்டா கவர்மெண்ட்ல டெம்பரவரியா வேலை தராங்களான்றான். லஞ்சம் வாங்குறது தப்புன்னு தெரியும், விடு சார், மாட்டினா அட்மிட் ஆகிக்கலான்றான். ஆக தப்பு தெரியும், ராவணனுக்கு செய்த தப்பு தெரியும், தன் பிழை தெரியும். ஆனால் என்னை யார் என்ன செய்து விட வேண்டும், தான் வாங்கிய வரம் அப்படி. அதனால ராவணன் கவலை இல்லாம இருக்கான் சார். ராமன் ராவணனுடைய விரைவான இதுக்கு என்ன காரணம்னா, ராமனுக்கும் ராவணனுக்கும் இருக்கிற ஒரே ஒரு வேற்றுமை. ராமனுடைய வெற்றிக்கு காரணம் எதிரியா இருந்தாலும் நண்பனாக்கி கூட வச்சு அவங்ககிட்ட வேலை வாங்கிக்குவான். ராவணனுடைய பிழை என்னன்னா, நல்லவனா இருக்கிற கூட இருக்கிறவனே எதிரியாக்கி நாசமா போவான். ராவணனுக்கு அன்பை, உண்மையான அன்பை அறிகிற அறிவு இல்லை, அதுதான் பிரச்சனை. நமக்கே அப்படிதானா சார்? என் சின்ன வயசுல எங்க அம்மா தட்டு ஃபுல்லா காய்கறி வைப்பாங்க, மிரட்டுவாங்க, எல்லா காய்கறியும் சாப்பிட்டு தான் எழுந்துக்கணும்னு. அப்ப அது புரியல. இப்போ அந்த பாழா போன கத்திரிக்காய் கூட்டை சுட வச்சு சுட வச்சு நாலு நாள் போட்டு எப்ப கேட்டாலும் தக்காளி விலை ஏறிச்சு, தக்காளி விலை ஏறிச்சுன்னு சொல்லி, அப்ப அம்மாவோட அன்பை அறிகிற அறிவு இப்பதான் வருது. ராவணனுக்கும் அதே மாதிரிதான். எது பத்தி ஒண்ணே ஒண்ணு, உடன் பிறந்தவர்கள், உடன் கூட இருந்தவர்கள் அவனை அழிச்சது மட்டும் இல்லை சார், பிரிஞ்சது மட்டும் இல்லை. துறந்தமைக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. விட்டுட்டு அப்படியே போயிடுறது, திரும்பி பாக்குறது இல்லை, அது பரவாயில்ல. துற நம்ம கட்சியை விட்டு வெளில போறான் சார், போறவன் தொலைஞ்சிட்டானா பரவாயில்ல, போன உடனே ஒரே ஒரே வாரத்துல தனி கட்சி ஆரம்பிக்கிறான். அதை விட முக்கியம், எதிர்கட்சியோட கூட்டணி சேர்றான், நம்ம பலவீனத்தெல்லாம் எடுத்து விடுறான், மாட்டிக்கிறோம். அதேதான் இந்த வீடணன் இருக்கானே அவன் அதே மாதிரி நம்பர் ஒன். ஒரு தலைவனுடைய வளர்ச்சிக்கும் தோல்விக்கும் காரணம் யார் தெரியுமா? நம்பர் டூ எவனோ அவன் தான். அதுல வீடணன் ஃபர்ஸ்ட். சார் பட்டிமன்றத்துல எங்களுக்கு பத்து நிமிஷம் சொன்னீங்க இல்லையா, எப்படி எட்டு நிமிஷத்துல பில் அடிக்க போறீங்க? ஏன்னா டைம் ஆகினுக்குது.
ஒரு ஆலோசனை மண்டபம், ஒரு பேரரசன் இருக்கான், உங்க ஐடியா சொல்லுங்கன்னா அஞ்சு நிமிஷம் சொல்லணும். அதுவும் எப்படி சொல்லணும்? அஞ்சு நிமிஷத்துல மூணு நிமிஷம் அந்த அரசனை புகழணும், அப்புறம் ரெண்டு நிமிஷத்துல உங்க இஷ்டப்படி செய்யுங்கன்னு உட்காந்துடணும். அதுதான் உண்மையான அமைச்சர். வீடன் என்ன பேச சொன்னாங்க சார், பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி பேசாம ஒரு அவர் பேசுறான், ஒரு அவர் பேசுறான், பேசினே இருக்கான். ராவணனுக்கு பிபி ஏறுது. அதை விட இன்னொன்னு, தேவையில்லாம இரணியனை பத்தி பேசுறான் சார். இன்னும் டென்ஷன் ஆகுது. ராவணன் மட்டும் இல்ல, கூட உட்கார்ந்து நம்ம எல்லாருமே பயந்துட்டான். பேசாம ஒரு மாசம் சிக் லீவ்ல போயிடலாமான்னு யோசனை பண்ணிட்டானுங்க. ஏன்னா ராவணன் செத்தானு. ஒண்ணு சொல்றேன், ஒரு மனிதனை விரைவாக சாவடிப்பது என்பது சைக்கலாஜிக்கலா அவனை போட்டு தள்ளுறது தான். ராவணன் கூட இருந்த எல்லாரும் அதுதான். அதை ஆரம்பிச்சு வச்சவன் நம்ம மாரிசன். சீரிய தூக்கத்துக்காக மாரிசன் கிட்ட போறான், மாரிசன் சாமியார் ஆயிட்டான். சரி, சாமியார் சொன்னா சரியா இருக்கும்னு போனான். சாமியார் சொன்னா சரியா இருக்கும், ஆனா சாமியார் சரியா இருக்கணும்ல. இவன் மாரிசன் கூட ஒன்றும் இல்ல, உனக்கு ஊழ்வினை வந்துச்சு, நீ நாசமா போவன்னு சங்கு ஊதிட்டான். அத்தோட முடிஞ்சது ராவணன். இந்த வீடனன் போய் போ ஐயா சொன்ன மாதிரி போர் ரகசியத்தை சொல்லிட்டான். கும்பகர்ணன் அவன் சைட்ல என்ன வீக்னஸ் தெரியுமா? போறவன்லாம் அவனை சைக்காலஜிக்கா உளவியல் முறையில் அவனை கொன்னுட்டு தான் போவானுங்க. போருக்கு போகும்போதே நான் தோத்துடுவேன், ஒருவேளை நான் செத்துட்டேன்னா நீ நாளைக்கு செத்துருவ, இதுவா அவனை போட்டு நாச. கும்பகர்ணனும் அதே தான் பண்ணான், இந்திரஜித்தும் அதே தான் பண்ணான். தன்னை வியந்தமைனா எல்லாருமே வியந்திருக்காங்க சார், அதுல ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. இலக்குவன் போ போர்க்களத்துல வியக்கிறான், நான் யார் தெரியுமான்னு இந்திரஜித்து கிட்ட. இந்திரஜித்து தன்னை வியக்கிறான், நான் யார் தெரியுமான்னு. அட அனுமன் சார் தன்னை வியக்கிறான், அட என்னை விட பலசாலி குரங்கு இந்த உலகத்துல இல்ல அஷ்டீங்களா, என்னை விட பலசாலி குரங்கு இந்த உலகத்துல இல்லவே இல்லை, சபாஷ் அப்படின்னு தன் வாழை எடுத்து தானே முத்தம் கொடுத்துக்கிறான். ஆக தன்னை உயர்ந்தவன் தப்பே இல்லை. நான் என்ன சொல்றேன், கூட இருந்தவன் சார் மண்டோதரி இந்திரஜித்து செத்து போயிட்டான், படா மகனேன்னு கட்டி அழுகணும் இல்ல, அத்தோடு முடிச்சிடணும். இவன் அதை சொல்ல சார், மகனேன்னு அழுதுட்டு அடுத்தது சொல், மகனேன்னு அழுதுட்டு அடுத்தது சொல்ற நாளை இலங்கை வேந்தன் எட்டு வேணும் சைக்கலாஜிக்கல் அவுட்டு. தானியமாலை இன்னும் அதிகம் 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 இறந்த உடனே வரா அழுவுறா. அழுத உடனே சார் குடும்ப தலைவர் பேர் ராவணன் பெரிய எடுத்துறா ரேஷன் கார்டுல இருந்து. ராவணன் மகனேன்னு சொல்ல, மண்டோதரி மகனேன்னு சொல்றான். அப்ப சைக்கலாஜிக்கல் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் கூட பிறந்தவன், துணை இருந்தவன், தளபதி எல்லாம் போயிட்டான், துணை இருந்தவன். அது கூட ராவணனை விரைவா கொல்லல.
சார், வேலை செய்யற நம்ம எல்லாருமே கவர்மெண்ட்ல பிரைவேட்ல வேலை செய்யறோம். நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம ஆபீஸ்க்குள்ள ஒரு நமக்குன்னு ஒரு பாஸ் வச்சிருப்போம் தனியா, இல்ல நம்ம ஆளுன்னு. ஸோ இப்போ ஒரு ஆளு ஆளு ஜிஎம் காட்ஃபாதரா வச்சிருந்தான், அவருக்கு எடுபடி வேலைலாம் செய்வான். எவன் மேனேஜரை வந்து கேட்டா கூட சரி, நான் ஜிஎம், ஏதாவது சந்தேகம் தான் ஜிஎம் கிட்ட கேட்டுங்கன்னுவான். தெம்பான்னா. ஒரு நாள் அவன் மேல என்கொயரி வந்துருச்சு. என்ன என்கொயரி? ஜிஎம் பார்த்தீங்களா? நான் டே என்கொயரி வச்சதே அவரை வாடா அப்படின்னாங்க. அந்த மாதிரி கடைசி நாள் போரு, ராவணன் போருக்கு வரான், ராமனுடைய தேரை பார்க்கறான். தேரை பார்த்துட்டு இது என்ன தேர் புதுசா இருக்குன்னு கேட்கறான். அப்ப சொல்றாங்க, இந்த தேரு உனக்கு வாள் கொடுத்தாய், நீ தினமும் வணங்குவாயே சிவன், அவனும் உனக்கு வரம் கொடுத்த பிரம்மனும் ரெடி பண்ணி அனுப்பிச்சதுன்னா. அப்பதான் நினைச்சான் சார், ஜிஎம்ஏ என்கொயரிக்கு கூப்பிட்ட மாதிரி தான் யார் துணை என்று எண்ணி ஒவ்வொரு நாளும் தவம் இருந்தானோ, துணை இருந்தானோ, தொழுதானோ, அந்த சங்கரன் கைவிட்டு விட்டான், விலகிவிட்டான். அந்த பிரம்மன் விலகிவிட்டான். தேவாதி தேவர்கள் விலகி விட்டதனால் அவன் மரணம் விரைவானது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.